ஆங்கில புத்தாண்டு ஜனவரி 1 இரவு 12 மணிக்கு ஹாப்பி நியூ இயர் சொல்வது சடங்காக மாறிவிட்டது. வாகனங்களில் வாலிபர்கள் கூட்டம் கூட்டமாக சாலைகளில் ஹாரன் அடித்து செல்வதும் பலூன்களை பறக்க விட்டும் வான வேடிக்கைகளும் பட்டாசுகளுமாக அமர்க்களமாக புத்தாண்டை வரவேற்கின்றனர்.
கோவில்களும் இரவு 12 மணிக்கு நடை திறக்கப்பட்டு பக்தர்களை வரவேற்கிறது.
உபன்யாச கர்த்தர்களும் பஜனைகள் நாமாவளிகளுடன் ஹாப்பி நியூ இயர் என்று பஜனை புரட்சி செய்கிறார்கள்.
இந்த சிறப்பு வாய்ந்த ஹாப்பி நியூ இயரின் வரலாறு என்ன?
இப்போது நாம் அனுசரிக்கும் ஆங்கில ஆண்டு கணக்கீடு பண்டைய ரோமானிய கேலண்டரை அடிப்படையாக கொண்டது. இதை ரோமலஸ் கேலண்டர் என்று அழைப்பார்கள்.
இந்த கேலண்டர் 10 மாதங்களையே கொண்டு இருந்தது. அதாவது ஆண்டுக்கு 304 நாட்கள் மட்டுமே கொண்டதாக இருந்தது.
கடும் பனிக்காலமான ஜனவரியும் பிப்ரவரியும் இந்த கேலண்டரில் இடம்பெறவில்லை. பனிக்காலம் முடிந்து பூக்கள் பூக்கும் முதல் காலமான வசந்த காலத்தை முதலாக கொண்டு மார்ச் மாதத்தில் ஆண்டு தொடங்கியது.
மார்ச் என்பது மார்ஸ் என்ற செவ்வாய் கிரகத்தை கடவுளாக கொண்டு அமைந்த பெயராகும். நம் இந்திய மரபிலும் முதல் ராசியான மேஷ ராசியின் அதிபதியும் செவ்வாயே.
மார்ச் மாதத்தை தொடர்ந்து வருவது ஏப்ரல் மாதம். இந்த மாதம் ஏப்ரலிஸ் என்ற தேவதையின் பெயரில் அழைக்கப்படுகிறது. மார்ச் மாதத்தில் பூத்து குலுங்கும் பூக்களிலிருந்து கீழே விழும் விதைகளை பெற்றுக் கொள்வதால் இந்த மாதத்திற்கு இந்த பெயர் வந்தது.
இந்த மாதம் சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்ததாக ரோமானியர்களால் கருதப்படுகிறது. நம் இந்திய மரபிலும் கூட ரிஷபராசியின் அதிபதியாக சுக்கிரன் கருதப்படுகிறார்.
இதை தொடர்ந்து வரும் மாதம் மேயிஸ். அட்லஸின் மகளான மேயிஸின் பெயரில் இந்த மாதம் வழங்கப்படுகிறது. இந்த தேவதை வளர்ச்சியின் அதிபதியாக கருதப்பட்டார். புதனின் ஆதிக்கம் நிறைந்த மாதமாக ரோமானியர்கள் கருதினர். நம் இந்திய மரபிலும் கூட மிதுன ராசியின் அதிபதியாக புதன் கிரகத்தையே கருதுகிறோம்.
இதற்கு அடுத்த மாதமான ஜூன் ஜூனியஸ் என்ற தேவதையின் பெயரால் அழைக்கப்படுகிறது. இந்த பெயரிலிருந்துதான் ஜூனியர், அதாவது இளமை என்ற சொல் வடிவெடுத்தது.
இதைத் தொடர்ந்து Quintilis, Sextilis, Septa, Octa, Nono, Deci என்று 10 மாதங்களை எண்களின் அடிப்படையில் வரிசைப்படுத்தினார்கள் ரோமானியர்கள்.
இதில் குவிண்டிலிஸ் மற்றும் செக்ஸ்டிலிஸ் இந்த இரண்டு மாதங்களும் ரோமானிய மன்னர்களான ஜூலியஸ் சீசர் மற்றும் அகஸ்டஸ் ஆகியோர் பெயர்களில் ஜூலை மற்றும் ஆகஸ்ட் என்று வழங்கப்பட்டது. செப்டா என்றால் 7, அதன் அடிப்படையில் செப்டம்பர் என்றும், ஆக்டா என்றால் 8, இதன் அடிப்படையில் அக்டோபர் என்றும், நேனோ என்றால் 9, இதன் அடிப்படையில் நவம்பர் என்றும், டெசி என்றால் 10, இதன் அடிப்படையில் டிசம்பர் என்றும் மாதங்கள் முறையே அழைக்கப்பட்டன.
மனித நாகரிகம் வளர்ச்சி பெற்றவுடன் கிரேக்க தேவதைகளின் பெயரில் ஜனவரி மற்றும் பிப்ரவரி ஆகிய மாதங்கள் கேலண்டரில் சேர்க்கப்பட்டன. கான்ஸ்டன்டைன் மன்னன் கிறிஸ்தவராக மதம் மாறி ரோமானிய நாட்டின் அரசு மதமாக கிறிஸ்தவத்தை அறிவித்தார். இந்த அறிவிப்பு ரோமானிய கேலண்டரை மாற்றிவிட்டது.
இயேசுநாதர் பிறந்ததாக கருதப்படும் கேப்ரிகான் மாதத்தை மையமாக கொண்டு ஜனவரி 1 ஆண்டு பிறப்பாக மாற்றினார்கள் கிறிஸ்துவர்கள். சூரியன் மகர ரேகையில் வரும் மாதத்தை கேப்ரிகான் மாதம் என்பார்கள். இயேசுநாதர் டிசம்பர் 25 அன்றல்லவா பிறந்தார்? அப்படி இருக்க ஜனவரி 1 எப்படி ஆண்டு பிறப்பானது?
இஸ்ரேலிய வழக்கப்படி குழந்தை பிறந்து 8வது நாள் சுன்னத் செய்யும் மரபு நடைமுறையில் இருந்தது. இதை அடிப்படையாக கொண்டு ஆண்டு பிறப்பு ஏற்பட்டதாக சில கிறிஸ்தவ அறிஞர்கள் கூறுகிறார்கள். இயேசுநாதரின் பிறந்த நாளை ஜனவரி 7 அன்று கொண்டாடிய வரலாறும் உள்ளது.
மகான்கள் பிறந்த நாளும் இறந்த நாளும் ஒன்றாக அனுஷ்டிப்பது யூத மரபு. இந்த அடிப்படையில் இயேசுநாதர் மார்ச் 25 பிறந்ததாகவும் 26 சிலுவையில் அறையப்பட்டதாகவும் சில கிறிஸ்துவர்கள் கருதுகிறார்கள். இப்படியாக இயேசுநாதரின் பிறந்த நாள் அவரைப் போலவே பல சர்ச்சைகளை உள்ளடக்கியது.
டிசம்பர் 25 அன்று ரோமாபுரியில் டேஸ் நட்டாலிஸ் சோலிஸ் இன்விஸ்டி என்ற விழாவை விமர்சையாக கொண்டாடி வந்தனர். இந்த விழா அனைத்தையும் வெல்லும் சூரியனின் பிறந்த நாளாக கருதப்பட்டது. இந்த நாளில்தான் சூரியன் உலகத்திற்கு மிக அருகாமையில் இருக்கும். இந்த வின்டர் சோல்ஸ்டைஸுக்கு பின் பகல் நேரம் படிப்படியாக அதிகரிக்க தொடங்கும். இந்நாளிலிருந்துதான் சூரியன் தென் துருவத்திலிருந்து வடக்கு நோக்கி நகரத் தொடங்கும். இந்த நிகழ்வை ஒட்டித்தான் நாமும் பொங்கல் பண்டிகையை கொண்டாடுகிறோம்.
சூரியனுக்கு டிசம்பர் 25 ரோமானியர்கள் விழா கொண்டாடியதைப் போல் இதே மாதத்தில் சனிக்கும் விமர்சையாக விழா எடுத்து வந்தனர். இதை சாட்டர்னேலியா என்ற பெயரில் அழைத்தனர்.
நம் மரபிலும் மகரம், கும்பம் ஆகிய இரண்டு ராசிகளுக்கும் சனியே அதிபதியாவார்.
ரோமானியர்கள் வழிபாட்டில் இருந்த சூரியனை மாற்றிவிட்டு இயேசுநாதரை புகுத்தி ரோமானிய சூரிய திருவிழா கிறிஸ்துமஸ் திருவிழாவாக மாற்றப்பட்டது. இந்த மாற்றமே பருவநிலையை அடிப்படையாக கொண்டு அறிவியல் பூர்வமான கேலண்டரை மதத்தின் அடிப்படையிலான கேலண்டராக மாற்றியது.
யூதர்களும் பார்லி பூக்கள் பூக்கும் முதல் நாளை ஆண்டு பிறப்பாக கொண்டாடினர். உலகம் முழுவதும் அறிவியலின் அடிப்படையில் உயிர்கள் தோன்றும் காலத்தையே முதலாக கொண்டு ஆண்டு பிறப்பு கொண்டாடப்பட்டு வந்துள்ளது.
இந்த அறிவியலை அழித்தது கிறிஸ்தவ மத அடிப்படைவாதம். இந்த மத அடிப்படைவாதத்தில் உருவான புத்தாண்டை மதச்சார்பற்ற புத்தாண்டு என்றும், அறிவியலை மையமாக கொண்டு உலகம் முழுவதும் கடைபிடிக்கப்பட்டு வந்த நம் பாரம்பரிய புத்தாண்டை மதத்தின் அடிப்படையிலான புத்தாண்டு என்றும் வழங்கி வருகிறோம்.
உலகத்தின் உயர்ந்த பல பண்பாட்டுகளை அடியோடு அழித்த கிறிஸ்துவ மதம் எஞ்சியிருக்கும் நம் இந்திய பண்பாட்டையும் அழித்து வருவதின் அடையாளமே நம் நாட்டில் பிரபலமாகி வரும் ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டங்கள்.
இந்த கிறிஸ்தவ சூழ்ச்சியின் தொடர்ச்சியாகத்தான் கருணாநிதி அரசு தமிழ் புத்தாண்டான சித்திரையை தை மாதத்திற்கு மாற்றியது.
இந்த பண்பாட்டு தாக்குதல்களிலிருந்து தமிழகத்தை காப்போம். நம் புத்தாண்டான சித்திரை முதல் நாளை பெருமிதத்துடன் கொண்டாடுவோம். மதவாதத்தை புகுத்தும் ஆங்கில புத்தாண்டை தவிர்ப்போம்.